இந்த கரூர் சம்பவத்தில் நீங்கள் இன்ஸ்டாவில் உங்களோட கருத்துக்கள் வந்து பல்வேறு விதமாக தெரிவிச்சிட்டு இருந்தீங்க. அதில் பல்வேறு கமெண்ட்ஸ் வந்திருக்கும். அந்த கமெண்ட்ஸ் எப்படி எதிர்கொண்டீங்க?
தாடியை சேவ் பண்ண கூட காசு இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கேன். இரநூறுவா ஊப்பி.
ம்.
அதாவது ஒரு இஷ்யூ நடந்திருக்கு. அந்த இஷ்யூவில் வந்து நம்ம வந்து கருத்து தெரிவிக்கிறோம். அந்த கருத்தை வந்து திரும்ப கருத்தால நீ டிஃபெண்ட் பண்ணணும். அதுக்கான அந்த எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸே உங்கள்கிட்ட இல்லை. அதுக்கு வந்து நீ நீ வந்து பொலிட்டிக்கலாக அதுக்கு திரும்ப பதில் சொல்லணும்னா உனக்கு ஒரு அடிப்படை அரசியல் புரிதல் இருக்கணும். அடிப்படை அரசியல் புரிதலே இல்லாமல் அரசியல் நீக்கம் செய்யப்பட்ட கும்பலாக இருக்காங்க. காலேஜ் படிக்கிற பசங்க, ஸ்கூல் படிக்கிற பசங்க, காலேஜ் முடிச்சு இப்போ ரீசெண்டாக வேலைக்கு போன பசங்க, காலேஜ் முடிச்சுட்டு காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிற பசங்க கூட அப்படி தான் இருக்காங்க. முழுக்க முழுக்க அரசியல்லேருந்து தங்களை ஒட்டுமொத்தமாக துண்டிச்சுக்கிட்டு அரசியலில் இப்போ இருக்கவங்க எல்லாரையுமே வந்து ஊழல்வாதிகள். சினிமாவில் நம்ம பார்த்துருக்கோம்ல, சினிமா தான். அரசியலில் ஒருத்தன் கரவேட்டி கட்டு வந்தான்னா அவன் வில்லனாக இருப்பான், அவன் வந்து ஊழல் பண்ணுவான், அவன் வந்து மக்களோட சொத்தை ஆட்டையை போடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அரசியல்வாதிகள் மீது கட்டமைக்கப்பட்ட பிம்பம் இருக்குல்ல, அது அப்படியே உண்மைன்னு நம்புறாங்க. இங்கே வந்து எந்த கட்சியும் நல்ல கட்சி கிடையாது, எல்லாமே தப்பு. விஜயண்ணா மட்டும் சரி. விஜயண்ணாவுக்கு என்ன அரசியல் அனுபவம் இருக்கு, விஜயண்ணா அதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காரு மக்களுக்காக அப்படின்லாம் சொல்லி அவங்களுக்கு அந்த ரிசர்ச்சே தே தேவையில்லை. நான் வந்து அவரை ஹீரோவாக பார்க்குறேன், அவர் வந்தால் கண்டிப்பாக நல்லது பண்ணுவார், அவருக்கு ஒரு வாய்ப்பு ஏன் கொடுக்கக்கூடாது அப்படின்றதான் அவங்களோட கேள்வியாக இருக்குது.